அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு. நேரம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள் அருகில் நம்மளுக்கு இருக்குது மதியம். நம்ம இந்த காணொலியில் வரைபடம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறது கிடையாது. நியூஸ் நம்ம பார்க்கறது கிடையாது. வேர்ல்டு மார்க்கெட்டோட இண்டிசஸ் நம்ம பார்க்கறது கிடையாது. எஃப்ஐஐ டேட்டா, டிஐ டேட்டா எதுவுமே பார்க்கறது கிடையாது. நம்ம முழுக்க முழுக்க நம்ம வந்துட்டு ரேஞ்ச், நம்மளுக்கு சந்தையோட ரேஞ்ச் அடிப்படையிலையும் ஆப்ஷன் டேபிள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சந்தையில் ஒன்பது பதினைந்துக்கு ஆரம்பித்து மூணு முப்பதுக்கு முடிகிறது. அப்போது ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸோட ப்ரீமியம் அப்படிங்கிறது காலையில் ஒரு ஒன்பது பதினைந்துக்கு அப்படிங்கும்போது சந்தையோட நிகழ்வுக்கு ஏற்றாற்போல் ஆப்ஷனும் ரியாக்ட் பண்ணும். அதற்கப்புறம் மத்தியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டே ஹை பிரேக் பண்ணாலும் கால் ஆப்ஷன் என்ன ஆகாது, பிரேக் பண்ணாது. மார்க்கெட்டே ஹையை பிரேக் பண்ணலைனாலும் புட் ஆப்ஷன் வந்துட்டு லோ பிரேக் பண்ணலாம். லாஜிக்கா மார்க்கெட்டே லோ பிரேக் பண்ணல அப்படின்னாலும் பிரேக் பண்ணாலும் புட் ஆப்ஷன் வந்து ஹை பிரேக் பண்ணாது. அதே மாதிரி மார்க்கெட்டே லோ பிரேக் பண்ணலைனாலும் கால் ஆப்ஷன் வந்து லோ பிரேக் பண்ணும். இந்த விஷயத்தை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இதை I T M option, A T M option, O T M option இதோட நீங்கள் பங்கீடு பண்ணி பார்க்கணும், ப ஒப்பீடு பண்ணி பார்க்கணும். அப்போது இதெல்லாம் எப்படி செயல்படுகிறதுங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். நிறைய பேர் வந்து ஒன்பது பதினைந்துலேருந்து பத்து மணிக்குள்ளே வர்த்தகம் பண்ணாதீங்கன்னு சிலர் சொல்லுவாங்க. பத்து மணிலிருந்து இரண்டு மணிக்குள்ளே பண்ணுங்க, இரண்டு மணியிலிருந்து மூணு முப்பது வர்த்தகம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆப்ஷன்ஸ் ட்ரேடர் அதிகமான வாய்ப்பு எங்கே இருக்குன்னா ஒன்பது பதினைந்துலேருந்து பத்தும் இரண்டு மணிலிருந்து மூணு முப்பது தான். இது ஃபர்ஸ்ட் ஆஃப், இது செகண்ட் ஆஃப், இது வந்து மத்தியம். இந்த மத்தியத்தில் வர்த்தகம் பண்ணி அது ஆப்ஷன் பையராக நீங்கள் இருந்து எத்தனை முறை வெற்றி பெற்றுள்ளீர்கள், எத்தனை முறை நட்டம் ஏற்பட்டுள்ளீர்கள், எத்தனை முறை நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிறது, அதே மாதிரி ஓவர் ட்ரேட் எந்த நேரத்துல எல்லாம் அதிகமாக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்களையே சுய ஆய்வு பண்ணி பாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் வர்த்தகத்துக்கு. அதனால இங்கே வர்த்தகம் அப்படிங்கிறது ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படியெல்லாம் செய்யலாம்ங்கிறது இந்த நேரத்துக்குட்பட்டு நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ சந்தை வந்துட்டு ஓப்பன் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி சாரி இருபத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அப்போது குறைந்தபட்சம் நம்மளுக்கு நூறு முதல் நூற்றி ஐம்பது புள்ளிகள். அப்போ ஓப்பன் டு லோ நம்மளுக்கு ஐம்பது புள்ளிகள்னா நூறில் ஐம்பது புள்ளி போச்சுன்னா இன்னொரு ஐம்பது புள்ளி ஓப்பன் டு ஹையாக இருக்கணும். அப்போது இதிலிருந்து ஹை எடுத்துக்கிட்டா அப்போ இருபத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு, ஐம்பது புள்ளிகள் இருபத்தொன்று இரநூத்தி நாற்பத்தெட்டு, இருபத்தி ஒன்று முந்நூற்றி ஐம்பது. அப்போ இது ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் இதற்குள்ளே இருக்கிற வரை. அப்போ இருபத்தொன்று முந்நூற்றம்பதுக்கு மேலே இருக்கிறது தான் ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட். நல்லா புரிச்சுக்கணும். இருபத்தி ஒன்று நானூ இருபத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி எட்டுக்கு கீழே இருக்கிறது வந்து அதுக்கப்புறம் ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் அப்படிங்கிறது எடுத்துக்கணும். ஏன்னா குறைந்தபட்சம் நூறு மதிப்பெண்கள் நூறு மதிப்பெண்கள்ங்கிறத நூறு தான் நம்மளுக்கு இருக்கும். அப்போ அதுக்கு மேலே இருக்கிறத ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போது open to low reward one is to one அப்படின்னு எடுத்துக்கிட்டா நம்மளுடைய சந்தையில் முடிவெடுக்கக்கூடிய திறன் எங்கே இருக்குன்னா இருபத்தி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து இருபத்தி ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறது ஒரு முக்கியம். இது ஒரு பாக்ஸ் பேட்டர்ன் ஆட்டை நீங்கள் கிரியேட் பண்ணி பார்க்க வேண்டும். அப்போ இதனுடைய மத்தி அப்போ ஐம்பதுன்னு எடுத்துட்டா இருபத்தி ஒன்று இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு அப்படிங்கிறது தெரிய வருது. அப்போ இதனை நீங்கள் புரிந்து கொண்டு இதற்கு மேலே இருந்தால் என்ன, இதற்கு கீழே இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரணும். அடுத்தது எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ தான் நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜிக்கு ஒரு இம்பேக்ட். அப்போ அதனையும் நீங்கள் பார்க்கணும். அப்போது இது பாருங்க, நேற்று இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு அப்படிங்கிறது நேற்று ஹை, நேற்று லோ, நம்மளுக்கு அது முக்கியம் இல்லை. அப்போது இப்போ வர்த்தகம்ங்கிறது வந்து எஸ்டர்டே ஹைக்கு மேலே நடை நடைபெறுகிறது, ஓப்பனுக்கு மேலே நடைபெறுகிறது, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் நடைபெறுகிறது. இது மூன்றுமே இப்போதைக்கு சாதகம். ஆனால் இது எதனை நோக்கினா அடுத்தது இந்த ஹை கடந்தாலே அதற்கப்புறம் இருக்கிற ஹை வந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரம் இருக்கு. அப்போ இதில் அதிகமான விழுந்தது ஐநூறு பாயிண்ட் எடுத்துட்டோம். அப்போ இரநூத்தம்பது பாயிண்ட்னா இருபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி ஏழு ப்ளஸ் இரநூத்தி ஐம்பது புள்ளிகள்.
அப்போ இருபத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்று. அப்போ இந்த இடம் வந்துட்டு நேற்றைய முந்தைய வர்த்தகத்தோட பிஇபி. அப்போ இன்னைக்கு வந்துட்டு எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கு. அப்போது இந்த வாரத்தோட ஹைன்னு எடுத்துட்டா இருபத்தி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, லோ பார்த்துட்டா இருபதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அப்போது இதை பிரேக் அவுட் பண்ணாமையோ இதுக்கு கீழே பிரேக் அவுட் பண்ணாமையோ ரேஞ்ச் எக்ஸ்பேண்ட் நடைபெற போகிறதில்ல. அப்போ இதற்குள்ள இருக்கிற வர நம்ம பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணலாமானா கண்டிப்பாக கூடாது, அதுக்கு உண்டான வலிமை இல்லை. அப்போ இருபத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தி எட்டுக்கு மேலே நிலை பெறுவதும் இருபத்தொன்று முந்நூற்றி முப்பத்தொன்னுக்கு மேலே நிலை பெறு முப்பத்தேழுக்கு மேலே நிலை பெறுவது மட்டும்தான் இப்போதைக்கு ஒரு சாத்தியக்கூறாக இருக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம ஆப்ஷன் அட்டவணைக்கும் போகணும். அதே மாதிரி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான இம்பேக்டையும் நம்ம பார்க்க வேண்டும். இப்போ ஸ்பாட் வந்துட்டு நம்மளுக்கு எண்பத்தி மூணு புள்ளிகள் ஏறி இருக்கு, புள்ளி முப்பத்தொம்பது சதவீதம். கால் வந்துட்டு அதாவது ஃபியூச்சர் வந்துட்டு ஐம்பது புள்ளிகள் தான் ஏறி இருக்கு. அப்போ இதை முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு நிஃப்டியே ஏறி இருந்தாலும் கால் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூ நம்மளுக்கு பெருசாக ஏறி இருக்காது. புட் ஆப்ஷனுடைய டைம் வேல்யூமு பெருசாக கரைஞ்சிருக்காது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. இது உங்களுக்கு அனுபவ ரீதியாக பார்த்தா தான் புரியும். அட்டவணை அட்டவணை என்ன கொடுத்துருக்காங்கன்னா இருபத்தி ஒன்று முந்நூறு புட், இருபத்தி ஒன்று நானூறு கால், அதுக்கப்புறம் ஃபுல்லாக மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்காங்க. அப்போ இதுக்கு நம்மளுக்கு முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருபத்தி ஒன்று முந்நூறு கால் புட்டையும் இருபத்தி ஒன்று முந்நூற்றி ஐம்பது கால் புட்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இப்போ அதை மட்டும் தனியாக பிரித்தெடுத்து நம்ம பார்க்கலாம். இப்போ இருபத்தி ஒன்று முந்நூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதனுடைய க்ளோஸ் நம்மளுக்கு வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி முந்நூறு நம்மளுக்கு வந்து நூற்றி பதினேழு ரூபாய் க்ளோஸ் இருக்காங்க. அப்போது இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு அப்படிங்கிற இடம் இருபத்தொன்று முந்நூறு கால் நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய். அப்போ இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி எட்டு, இருபத்தி ஒன்று முந்நூறு மையம். இப்போ புட்டோட ஹை நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சந்தை என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று அதாவது நூற்றி முப்பத்தெட்டு ரூபா அப்படிங்கும்போது இதிலிருந்து இருபத்தொன்று முந்நூறுலேருந்து நூற்றி நாற்பதை கழிச்சிட்டாலும் நூற்றி அறுபதுக்கு கீழே போகிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. இவங்க இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஹை வச்சதுனால இருபத்தி ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது இப்போ தற்போதைய எல்லையாக இருக்கு அப்படிங்கிறதை முடிவு பண்ணணும். இங்கே உங்களுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படிங்கிறது பார்த்தா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நிஃப்டியோடது இருபத்தி ஓராயிரத்தி நானூற்றி சாரி இரநூத்தி ஐம்பது. அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து நம்மளுக்கு ஒரு அஞ்சு புள்ளி அந்த மாதிரி தான் நம்மளுக்கு இறங்கியிருக்கு. ஒரு ஏழு புள்ளி பத்து புள்ளின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல இருபத்தொன்று முந்நூறு புட் ஆப்ஷன் அவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி பதினேழுலேருந்து நூற்றி முப்பத்தெட்டுனா இருபது ரூபாய் ஏற்றம் அடைஞ்சிருக்கு. அது எப்படி உங்களுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து நிஃப்டியே ஒரு பதினஞ்சு புள்ளினா இந்த இருபத்தொன்று முந்நூறு புட்டு மட்டும் எப்படி இருபது ரூபாய் ஏறலாம் ப்ரீவியஸ் க்ளோஸ்ல இருந்து? அப்போ ஆப்ஷன் கிரீக்ஸுக்கு முரண்பாடு இருக்கே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். காரணம் ஃபியூச்சர் அப்படிங்கிறது தான். இப்போ ஃபியூச்சர் பாருங்க, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு சந்தை பற்றிய ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். நம்ம இதை பார்க்காம என்ன சொன்னோம், ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கு உண்டான இடைவெளி வைத்தே உங்களுக்கு வந்துட்டு புட் ஆப்ஷன்ஸோட டைம் வேலி ரியாக்ட் ஆயிருக்குன்னு சொன்னோம். இங்கே பாருங்க, இவங்களுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் இருபத்தொன்று முந்நூற்றம்பது, இருபத்தொன்று இரநூத்தி தொண்ணூத்தொன்று வந்திருக்காங்க. அப்போ இருபத்தொன்று இரநூத்தி தொண்ணூத்தொன்று வந்தாங்கன்னா இவங்க நிஃப்டி ஸ்பாட் வந்து ஒரு பதினஞ்சு புள்ளி தான் இறங்கியிருக்கு, ஃபியூச்சர் வந்துட்டு அறுபது புள்ளி இறங்கியிருக்கு. அப்போ இவங்களை விட நாலு மடங்கு இவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் புட் ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து இருபது ரூபாய் ஏற்றமாக நடைபெற்றது. அப்போ உங்களுக்கு ஸ்பாட் பத்து பாயிண்ட் இறங்குனா இதுக்கு மேலே ஏறக்கூடிய வாய்ப்பே இவங்களுக்கு கிடையாது. அப்புறம் எப்படி இவங்க இருபது பாயிண்ட் ஏறினாங்கிற விஷயத்தை நீங்க புரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த விளக்கம். அடுத்தது இருபத்தொன்னு முன்னூத்தம்பது. இருபத்தொன்னு முன்னூத்தம்பது அடிப்படையில் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தொன்னு முன்னூத்தம்பது கால் நூற்றி நாற்பது அப்படின்னா இருபத்தி ஒன்று நானூற்றி தொண்ணூறு. இருபத்தொன்று முந்நூற்றம்பது புட்டு நூற்றி நாற்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஒன்று இரநூத்தி பத்து. அப்போ சந்தையோட ரேஞ்ச் இதற்குள்ள தான் இருக்க போகுது. அப்போ இவங்களோட முந்நூற்றம்பது காலோடைய ஹை இரநூத்தி பதினேழுனா இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ஏழு. அதே மாதிரி இருபத்தொன்று முந்நூற்றம்பது புட்டு நூற்றி அறுபது ரூபாய்ன்னு வச்சுட்டாலும் கூட இரு இருபத்தி ஒன்று இரநூத்தி பத்து அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். மன்னிக்கணும், நூற்றி தொண்ணூறு. அப்போ இருபத்தி ஒன்று நூற்றி தொண்ணூறிலிருந்து இருபத்தி ஒன்று ஐநூற்றி அறுபத்தி ஏழு, இருபத்தி ஒன்று முந்நூற்றி ஐம்பது அடிப்படையில் அப்படிங்கிறதை லாஜிக்காக நீங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு நிஃப்டியோட அளவீடுகள். அடுத்தது ஆப்ஷன் செயின். ஆப்ஷன் செயின் அடிப்படையில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி நேற்றைய அடிப்படையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை ஒப்பீடு பண்ணி பாருங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது பேங்க் நிஃப்டி.
நிஃப்டியை நம்ம எப்படி கம்பேர் பண்ணமோ அதே மாதிரி நீங்கள் பேங்க் நிஃப்டி கம்பேர் பண்ணணும். இப்போது அட்டவணை வந்து நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கால் புட்டோட அடிப்படையில் இருக்கிறது. அப்போது ஸ்ட்ரேடல், அப் மார்க்கெட்டில் ஸ்ட்ரேடல் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இப்போ அதற்கு கீழே தான் இருக்கிறாங்க. நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது அப்படிங்கிறத அண்டர்லைங் வேல்யூ தான் ஸ்பாட் மார்க்கெட்டோட விலை. இப்போது நம்ம நாற்பத்தி எட்டாயிரம் தான் நம்மளுடைய அடிப்படையை இப்போ இங்கே அட்டவணையில் கொடுத்ததுனால நாற்பத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு கால் ஆப்ஷன் ஐநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி எட்டு ஐநூற்றி முப்பத்தி ஏழு, புட் ஆப்ஷன் நாற்பத்தெட்டாயிரம் புட் இப்போ நானூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாய் இப்போ ஹை வச்சுருக்கிறாங்க. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது அப்படிங்கிறதை நம்ம அப்போ இதுதான் நம்மளுக்கு லெவல்ஸாக இப்போ இருக்க போகிறாங்க. இது ஹைங்கிறது கண்டிப்பாக மாறலாம், இப்போ ஹை பக்கத்தால் இருக்கனால. ஆனால் இந்த ஹையை பிரேக் பண்ணாத வரை மார்க்கெட் நாற்பத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தொம்பது கீழே போகாது அப்படிங்கிறதை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல க்ளோசிங் பாருங்க, நாற்பத்தி எட்டாயிரம் கால், அப்போ நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, நாற்பத்தி எட்டாயிரம் புட்டு முந்நூற்றி இருபது ரூபாய் அப்படின்னா நாற்பத்தி ஏழு அறநூற்றி எண்பது. இது ரொம்ப முக்கியமான இடமா இருக்க போகுது. அப்போ இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ணால் ஒரு எழுநூற்றி ஐம்பது புள்ளிகள் வரும். அப்போ நாற்பத்தி ஏழு இரநூத்தி ஐம்பதும் நாற்பத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பதும், ஏன்னா இந்த ஸ்ட்ராடல்னால் இது நம்ம அளவு தான் இருக்கணும். அதனால அடுத்தது ஆப்ஷன் செயினில் போய் நம்ம இம்ப்ளைடு வாலிட்டியை பார்க்கணும். அப்போது இவங்க புட் சைடு பதினாலு இருக்காங்க, கால் சைடு இருக்காங்க, அப்போ ரெண்டு ஈவனாக இருக்குது. அப்போ நம்மளுக்கு சந்தையோட தாக்கம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். இது ஒரு பயிற்சிக்கான காணொலி, எந்த பரிந்துரையும் நாம் வழங்கவில்லை. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.